அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு. கண்திருஷ்டி என்பது உண்மைதான், அது விதியை கூட மிஞ்சிவிடும். ஒரு மனிதனுக்கு கண்திஷ்டி ஏற்பட்டால் நீங்கள் அவருக்காக வேண்டி ஓதி பார்க்க செய்யுங்கள், அது அவனுக்கு அது குணமளிக்கக்கூடியதாக இருக்கிறது. கண்திஷ்டி ஏற்பட்டால் அதனுடைய பாதிப்பானது அவனை மரண படுகுழியில் போய் சேர்த்துவிடும் என்றார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள். ஒரு ஆரோக்கியமான மனிதன், ஒரு அழகான மனிதனுடைய அழகை கண்டு நீங்கள் வியந்து நிற்கக்கூடிய நேரத்திலே மாஷா அல்லாஹ் லா குவத்த இல்லா பில்லா போன்ற வாசகங்களை கூறுங்கள். அதை விடுத்து விட்டு இது என்ன அழகு, இது போன்ற அழகை நான் பார்த்ததில்லையே என்று கூறினால் அவனுக்கு அது கண்ணீரை ஏற்படுத்துகிறது. கண்ணீர் ஏற்பட்ட அந்த மனிதன் அதிலிருந்து விடுபடுவதற்காக வேண்டி துவாவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுக் கொடுத்தார்கள். அல்லாஹும்ம அத்ஹிபு ஹர்ரஹா வ பர்தஹா வ வஸபஹா அல்லது கும் பிஇத்னில்லா போன்றவற்றை நீங்கள் ஓதுங்கள், அது அந்த மனிதனுக்கு கண்ணீரிலிருந்து கண் திருஷ்டியிலிருந்து பாதுகாப்பை கொடுக்கும் என்றார்கள். அல்லாஹ் நம்மளை கண் திருஷ்டியிலிருந்து முழுமையாக பாதுகாப்பானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.